Welcome to Y Cinema. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதின்ற அடைமொழியால் அழைக்கப்படுற சரோஜாதேவி மேடம் பற்றின தகவல்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்கள பற்றின பயோடேட்டா, அவங்க எங்கே பிறந்து வளர்ந்தாங்க, சினி லைஃப் பற்றின நியூஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அவங்களோட பர்சனல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அக்கம் பக்கத்தினர் அவங்கள பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, family, friends, relatives, friends for லைஃப்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலிக்கு அவங்க கொடுத்த இம்பார்ட்டன்ட் ஆகட்டும், அவங்க செல்ல மகனை லவ் you forever அப்புன்னு கொஞ்சறதாகட்டும், one of my favourite princess with my gorgeous grand டாட்டர்னு அவங்களோட செல்ல பேத்திய சமைராவை கொஞ்சம் தமிழில் கொஞ்சிறது, இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரோஜாதேவி மேடம் பக்கத்தில் இருக்க அவங்களோட நெய்பர்ஸ் அவங்கள பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரோஜாதேவி மேடம் அடிக்கடி வெளியில் வாக்கிங் வருவாங்க. ஒரு ஃபேன்ஸாக நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க வந்து எங்ககிட்ட பல காலமாக பழகுன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி எங்ககிட்ட பேசுவாங்க. நாங்கள் என்ன கொஷின் கேட்டாலும் அவ்வளோ ஸ்வீட்டாக ஆன்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் வேலை செஞ்ச ஒரு சில உமன்ஸ் என்ன என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து எல்லாரையுமே வந்து எங்களில் ஒருத்தராக ட்ரீட் பண்ணுவாங்க, நல்லா வந்து பிஹேவ் பண்ணுவாங்க எல்லார் கூடயுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது மட்டன் பிரியாணினும், அவங்க வீட்டில் பத்து பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அவங்கள பார்த்துக்க தனியாக ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மகன் கௌதம் அவங்க கூட இருக்கிறதாகவும், அவங்களோட மகள் இந்திரா காந்தி கொஞ்சம் வெளியில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சரோஜாதேவி மேடம் முதன் முதலாக two thousand twenty first April சிக்ஸில் இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த தருணத்தில் இந்த பிக்சரை தான் அவங்க முதன் முதலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேன்ஸ்க்கு ஒரு மெசேஜும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, hello to my fans from Karnataka, Tamil Nadu and Andhra Pradesh. I have finally join Instagram, hoping to connect with all of you. Jai Anjaneya அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஸ்ரீ தர்ஷான்றவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு இந்திரா காந்தின்ற மகளும் கௌதம் ராமச்சந்திரன்ற மகனும் இருக்காங்க. இவங்களை தத்தெடுத்து வளர்த்ததாக சொல்லப்படுது. இவங்களோட ஆசை மகனை இவங்க செல்லம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. சோஷியல் மீடியாவில் அவங்கள பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, my son till we meet again, love you forever அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சன் சரோஜாதேவி அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் விசிட் கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thank you my wonderful son challenging star for coming home and surprising மீன்னு share பண்ணியிருக்காங்க. இவங்க தான் அவங்களோட மகன் மற்றும் மருமகள். இவங்களோட டாட்டர் சமேரா தான் இவங்களோட உலகமாக சொல்லியிருக்காங்க. அவளை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, with my princess, with my gorgeous baby Sameera, love you my darling precious ஏஞ்சல்னு எக்கச்சக்கமான போஸ்ட் அவளை பற்றி போட்டிருக்காங்க. இவங்க தான் அவங்களோட டியரஸ்ட் ஃப்ரெண்ட் டாக்டர் கமலா செல்வராஜ்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு gynaecologist. Nothing like spending quality time with your old ஃப்ரெண்ட்ஸ்னு ஸ்வீட்டாக ஒரு மெசேஜையும் கொடுத்துருக்காங்க. இவங்களோட நேம் ஜெயந்தி. இவங்களுமே இவங்களோட கிஃப்டட் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. There are no words to express my sorrow and grief today. I will miss you my friend Jayanthi for எவர்னு சொல்லியிருக்காங்க.
Friends for life with this lovely உமன்னு இப்படி நிறைய அவங்களோட ஸ்வீட் மெமரிஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்களோட ஃபேன் ஒருத்தர் சரோஜாதேவி அம்மாவை ஏஐ மாடலை க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவை அவங்க இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி thank you so much, it's so nice, I like it very மச்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தான் அவங்களோட அக்கா விஜயந்தி மாலா. இவங்கள ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அவங்களோட ரிலேட்டிவ் பிரதர் பற்றி சொல்லியிருக்காங்க. அவரோட நேம் அம்பரீஷ். அவர் இப்போ அவங்க கூட இல்லைனோ I miss you so மச்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பிரதரோட சன் மேரேஜுக்கு சரோஜா மேம், அவங்க மருமகள் மற்றும் மகன் எல்லாருமே போயிருக்காங்க. அப்போ அவங்க என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, wishing the beautiful couple a very happy married life my dear Ambareesh அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I miss my brother Ambi டுடேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஸ்டில் அவங்க ஃபேமிலி வித் ஃப்ரெண்டோட யூஎஸ்ஏ டைமில் ஹாலிடே ஸ்பெண்ட் பண்ணது. இந்த மொமெண்ட் சமீராவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன். அந்த டைமில் அவங்க என்ன மெசேஜ் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, my darling Samaira first birthday celebration சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டில்ஸ் சமைராவோட செகண்ட் பர்த்டே ஸ்டில்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் அவங்களோட கிராண்டாட்டர் சமைராவோட பர்த்டேவை ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களோட பேஜில் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டைமில் தான் அவங்களோட சன் சரோஜா மேம்க்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மொமெண்ட்டை என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரோஜாமாவோட சினிமா உலகத்தை தாண்டி அவங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கிராண்ட் டாட்டர்னு எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து ரொம்பவே அமைதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.